Welcome to A N K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா MondayMarket சரௌண்டிங்கில் ஒரு ப்ரீமியமான லொக்கேஷனில் ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மண்டே மார்க்கெட்லேருந்து ஜஸ்ட் ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் குளச்சல் போகக்கூடிய ரூட்டில் Chettiyarmadam ஜங்ஷன்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நமக்கு ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இதுதான் வழிபாதை. வழிபாதை பார்த்தீங்கன்னா இன்டர்லாக் ரோடு வசதியோட ஒரு பெரிய கமர்ஷியல் வண்டி வர்ற மாதிரி, அதாவது டிம்போ லாரி வர்ற மாதிரி வீதியான வழிபாதையோட இன்டர்லாக் ரோடாக அமைஞ்சிருக்கு. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வீடுகள் தான், எல்லாமே சுற்றியுமே வீடுகள் தான். நல்ல ஒரு செழிப்பான ஏரியா. தென்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காயல் உள்ள தென்னு, அருமையான ப்ராப்பர்ட்டி. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டி. டோட்டலாக ஒம்பது சென்ட் வருது. இந்த ஒம்பது சென்ட்டுமே சுற்றியுமே காம்பவுண்ட் வால் கட்டி பக்காவாக வச்சுருக்காங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்து அமைஞ்சிருக்கு. நம்ம லேண்டோட ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு முப்பத்தெட்டு டு நாற்பத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜோட அமைஞ்சிருக்கு. கேட்டுமே போட்டு வச்சுருக்காங்க. நம்ம ப்ராப்பர்ட்டியில் ஒரு ஆறு தென்னை மரமும் ரெண்டு பலா மரமும் நிற்குது. ஒரு செழிப்பான ஏரியா. மெயினாக நான் சொல்கிறது என்னென்னா, இந்த ப்ராப்பர்ட்டியில் இபி கனெக்ஷனும் எடுத்து வச்சுருக்காங்க, வித்து போரோட இருக்குது. வீடு போடணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதில் வீடு போடலாம். அதாவது இபி கனெக்ஷன், போரு, சுற்றியுமே காம்பவுண்ட் வால் இருக்குது. வீடு மட்டுமே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாலே போதும். அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு ஃப்ரண்டில் கார்டனிங் பண்ணிக்கலாம், வீட்டோட ஃப்ரண்டில் கார்டனிங் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேசியஸான இடமும் இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பஸ் ஸ்டாப்பு, அதாவது Chettiyarmadam bus stop, Chettiyarmadam government school, பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் நிறைய இருக்குது. அரை கிலோமீட்டர் போயிட்டீங்கன்னா MondayMarket மார்க்கெட்லாம் பக்கத்துலேயே இருக்குது. ப்ராப்பர்ட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா குளச்சல் எல்லாம் ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் குளச்சல் இருக்குது. நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் புகழ்பெற்ற மண்டைக்காட்டு பகவதி அம்மன் கோயிலும் நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. எல்லா வித சௌகரியம் கொண்ட ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, நீட் அண்ட் க்ளீனான ப்ராப்பர்ட்டி, ஒரு பிரைம் லொக்கேஷனில் ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியா இது. வீடு போடணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த இந்த லேண்டை சூஸ் பண்ணலாம். கெஸ்ட் ஹவுஸ் மாதிரியும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூமு, அப்புறமா அட்டாச்சு பாத்ரூமு, கிச்சன்லாம் சேர்ந்தே இருக்குது. உள்ள இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஒரு வீட்டுக்கு தேவையான தேங்காய் நம்ம கண்டத்துலேருந்தே எடுக்கலாம். ஒரு ஆறு தென்னு நிற்குது, ஒரு மாமரம் நிற்குது, ரெண்டு பலா மரம் நிற்குது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ்மே நெகோஷியபிள் தான். நமக்கு டைரக்ட் ஓனர் தான். நீங்கள் கால் பண்ணுங்கள், சைட்டை விசிட் பண்ணுங்கள், பெஸ்ட்டு ப்ரைஸில் முடிச்சு தரோம். மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி இந்த மாதிரி ஒரு ப்ரீமியமான லொக்கேஷனில் இந்த மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான ஸ்பாட் பார்த்துட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் A N K Buy Sell Properties contact பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.